ஓம் நமோ நாராயணாய. ஓம் குருவே சரணம். நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னானுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் உரிய இறைவா போற்றி போற்றி. திருப்பாவை பாசுரம் 17வது. அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குல விளக்கே, கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குல விளக்கே, எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரம் ஊடுருத்து ஓங்கி உலகளந்த, அம்பரம் ஊடுருத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானி உறங்காது எழுந்திராய். உம்பர் கோமானி உறங்காது எழுந்திராய். செம்போர் கழலடி செல்வா பல தேவா, செம்போர் கழலடி செல்வா பல தேவா, உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். இந்த 17வது பாசுரம். இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம் முன்னாடி பாசுரங்களில்? முதல்ல ஆண்டாலும் அவங்களுடைய தோழிகளும் நாம் இந்த மாதிரி பாவை நோன்பை நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்க? சரி, எல்லாரும் வந்து இந்த நோன்பை வந்து எதற்காக நம்ம பண்ணணும், இந்த நோம்போடைய எப்படி இருக்கணும் அப்படின்றத வந்து அதோடைய இலக்கணத்தை சொல்கிறாங்க. அதோட வரிமுறைகள் என்னென்ன பண்ணணும் அதெல்லாம் நம்ம முன்னாடி பாடல்களை பார்த்தோம். அதற்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, காலையில் எழுந்துக்கிறதுக்கு எல்லாரும் எழுந்து காலையில் எழுந்து போய் நீராடிட்டு அப்புறம் நாம் போய் இறைவனை போய் வந்து காலையில் போய் திருப்பள்ளி எழுச்சி பாடுவோம், எல்லாரும் சேர்ந்து போய் வந்து பாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. அந்த நோம்பப்போ தவறான காரியங்கள்லாம் எதெல்லாம் இறைவன் தவிர்க்கணும்னு சொல்லியிருக்கோம் அதெல்லாம் நாங்கள் தவிர்க்கிறோம். சாஸ்திரம் எதெல்லாம் பெரியவங்க சொல்லியிருக்காங்களோ அதை தவிர்க்கிறோம். தான் அலங்கரிக்காமல் இறைவனே கதின்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட இருந்து நல்ல ஆசி பெற்று இறையருளை வந்து இறை தத்துவத்தை புரிந்து கொள்ளணும் அப்படின்றத இறை அன்பை வளர்த்துக்கணுன்றதுக்காக இதை பண்ணுகிறார்கள். அது இல்லாமல் அவங்களுடைய இகப்பர சுகங்களையும் அவங்க அடைய வேண்டியதையும் இறைவனுடைய அருளால் அடையணுன்றதை பார்க்குறாங்க.
இது வந்து இந்த பாவைகள் வந்து அதாவது கல்யாணமாகாத கன்னி பெண்கள் அவங்க முக்கியமாக அவங்க தான் இந்த நோன்பை கடைபிடிக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ வந்து காலையில் ராத்திரி எல்லாரும் சேர்ந்து எழுந்துக்கலாம்னு முடிவு பண்ணாலும் காலையில் எல்லாரும் எழுந்துக்க மாட்டேங்கிறாங்க, ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் ஆண்டாள் வந்து ஒரு லீடர் மாதிரி, ஒரு தலைவி, ஒரு தலைவன் மாதிரி, ஒரு எப்படி வந்து எல்லாரையும் வந்து தான் காலையில் சீக்கிரம் எழுந்து வாங்க எல்லாரையும் அழைத்து கொண்டு வாங்க, நாம் வந்து இறையருளை கண்டிப்பாக அதுதான் முதல்ல வாழ்க்கையில் செய்ய வேண்டிய வேலை. இறை தத்துவத்தை உள்வாங்கி கொண்டு இறை தத்துவத்தின் அருளோடு நாம் செயல்பட்டு இறை தத்துவத்தின் பிரசாதங்களை நாம் பெறணும் அப்படின்றது, எல்லா வாழ்க்கையில் தேவையான இகபரசங்களும் இறைவன்கிட்டருந்தே நாம் பெறணும் அப்படின்றது தான் அவங்க சொல்கிறாங்க. இங்கே என்ன ஆகுதுன்னா, ஒவ்வொரு எல்லாரையும் சேர்த்து கஷ்டப்பட்டு கூப்பிட்டு எப்படியோ தூங்குறவங்களெல்லாம் எழுப்பி கூப்பிட்டு போனாங்க. போகிற வழியில வாசல் வெளில இருக்கக்கூடிய வாசல் காவலாளிக்கிட்டையும் அனுமதி கேட்டு அவர்கிட்டையும் போகிறாங்க. எல்லார்கிட்டையும் ஒரு பணிவோட ரெஸ்பெக்டோட அணுகி போகிறாங்க. சரி, போயாச்சு. கடவுள் சந்நிதிக்கு போனால் கூட இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கேயுமே பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஆண்டாளுடைய பணிவு, ஆண்டாளுடைய இந்த 17வது பாடல் படிச்சீங்கன்னா யசோதைக்கு வணக்கம் சொல்கிறாங்க, நந்தகோபனையும் எழுப்புறாங்க, யசோதையே எழுப்புறாங்க, அவங்க அண்ணனும் எழுப்புறாங்க, கண்ணனோட அண்ணனை ஏன் இப்படிலாம் பண்ணுறாங்க, கண்ணனே டேரெக்டாக கூப்பிட்டு போயிடலாமே, கண்ணன் தானே சாமி, மீதி எல்லாரும் எதுக்கு சைடில் இருக்கவங்கெல்லாம் அப்படின்னு கேட்டால் எல்லாமே சாமி தாங்க. இப்போது முருகப்பெருமான் இருக்காரு, சிவன் பார்வதி இல்லாமல் முருகன் வந்துட்டாரா? பிள்ளையார் இருக்காரு, சிவன் பார்வதி இல்லாமல் வந்துட்டாரா? ஒரு குரு இருக்காரு, அந்த குரு வரணும்னா அவங்களோட அப்பா அம்மா இல்லாமல் அந்த குரு வந்துருவாரா? அப்போது எல்லாருமே வந்து எல்லாமே தெய்வீகம் தான். அதனால இப்போ நீங்கள் கிறிஸ்துவ மதத்துலேயே பார்த்தீங்கன்னா கூட ஜீசஸ் இருந்தால் கூட ஜீசஸோடைய அப்பா அம்மாவையும் கும்பிடுவாங்க. ஏன்னா எல்லாமே அவங்க இல்லாமல் இவங்க கிடையாது. அதனால தான் நம்மளுடைய இந்து மதத்தில் ஒரு ஸ்லோகம் காலையில் எழுந்தவொடனே என்ன சொல்லுவாங்கன்னா, மாதா பித்ருபியாம் வபுஷு ஜனாபியாம் மூதான்வகம் நமஸ்கரோமி விஜான ஜனாபியாம் சிவாப்தையே சொல்லுவாங்க. எனக்கு நான் காலையில் எழுந்தவுடன் என் தாய் தந்தையருக்கு நன்றி சொல்கிறேன். எதற்காக? இந்த தாய் தந்தை தான் இந்த உடலையும் அறிவையும் கொடுத்திருக்கிறார்கள். இவங்க இல்லாமல் நான் இந்த உலகத்தை அனுபவிக்க முடியாது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் அனுபவிக்கிறதுக்கு இதுதான் காரணம். இல்லை துக்கம் அனுபவிக்கிறதுக்கு அவங்க தான் காரணம்னு சொல்லிட்டு திட்டக்கூடாது. அந்த துக்கத்தை நாம் தாண்டி போகிறதற்கு நாம் முயற்சி செய்து நாம் அறிவை பெறணும். அது இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு டெஸ்ட்டு தான். துக்கமும் இன்பமும், இன்பம் கொடுக்கும்போது நம்ம எதுவும் கடவுளை சொல்கிறது இல்லை. துக்கம் கொடுத்தோடனே ஏன்டா என்னை படிச்ச அப்படின்னு கேட்பாங்க சில பேர். ஆனால் துக்கமும் நமக்கு இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு டெஸ்ட்டு தான். அதையும் தாண்டி நாம் இறையருளை ரெண்டு நேரத்திலையும், துன்பத்திலையும் இன்பத்திலையும் நாம் அதை ரசித்து உணர்வதற்காக தான் அது இறைவன் அந்த மாதிரி துன்பத்தை மேலும் மேலும் கொடுக்குறார். புரியுதா இல்லைங்களா? இங்கே ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இப்போ நாம் வந்து தாய் தந்தையர்களுக்கு, இப்போ வந்து நமக்கு தாய் தந்தையர்களுக்கு வணக்கம் செலுத்தணும். கிருஷ்ணரே இருந்தாலுமே கிருஷ்ணர் டைரக்டாக கடவுளாக வராமல் தாய் தந்தையர்கிட்ட தான் ஒரு குழந்தையா பிறந்து தான் வராரு.
ஏன்னா அதுதான் இயற்கையின் நியதி. இயற்கையின் நீதி நீங்கள் கடவுளாக இருந்தால் கூட டைரெக்டாக வந்துட முடியாது, வந்து காரியங்களை செஞ்சுட்டு போக முடியாது. கடவுளாக இருந்தாலுமே ஒரு குழந்தையா வந்து இங்கே என்ன நடைமுறை இருக்கோ, பழக்க வழக்கங்கள் இருக்கோ, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கோ, அதுக்குள்ளே தான் கட்டுப்பட்டாகணும். அவரும் சரீரம் எடுத்தால் விட்டு தான் ஆகணும், பிறக்கணும் இறக்கணும், அதுன்றதுக்கு உட்பட்டு தான் வரணும். ஆனால் இங்கே விஷயம் என்னென்னா, இறை தத்துவத்துக்கு பிறப்பிறப்பு இல்லைனாலுமே அந்த அந்த இறை தத்துவத்தை கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்த தாய் தந்தையர்களை நாம் மரியாதை செலுத்தி தான் ஆகணும். ஏன்னா அவங்க செய்த தபஸ்னால தான் அந்த குழந்தை அந்த இடத்துல பிறக்குது, அவங்களுக்கு பிறக்குது. எல்லாருக்குமே இறை குழந்தை பிறக்கிறது இல்லை. அந்த பிறக்கிற குழந்தைகள்லாம் இறை தத்துவத்தோட விளங்குறது இல்லை, இறை தத்துவத்தை வெளிப்படுத்துறது இல்லை. அந்த குழந்தை அந்த இடத்துல பிறக்கணும்னா அதற்கு அவங்க தாய் தந்தையர்கள் கடும் தவம் செய்திருந்தால்தான் அந்த குழந்தை பிறக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்றோம்னா, கல்யாணம்ன்றது வந்து சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம ஊரில் வந்து கல்யாணம்ன்றது வந்து தவம் இருந்து பெருக்கணும், தவம் இருந்து ரெண்டு பேரும் வந்து தவம் இருந்து கல்யாணம் பண்ணணும், தவம் இருந்து பெருக்கணும்னு சொல்றது தான் காரணம். அதனால தான் நம்மளுடைய விரதங்கள்லாம் நிறைய சஷ்டி விரதம், அப்புறம் கிருத்திகை, இந்த மாதிரிலாம் வச்சிருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, விரதங்களிலிருந்து குழந்தை பெற்றாதான் அந்த குழந்தை வந்து நாட்டுக்கும் பிரயோஜனமா இருக்கும், வீட்டுக்கும் பிரயோஜனமா இருக்கும். இதுதான் அந்த அந்த ஒரு விஷயம்தான் இங்கே சொல்லப்படுறது. இப்போ வந்து ஏன் நந்தகோபாலனும் யசோதையும் பெறணும்னா, அவங்க செய்த நந்தகோபாலன் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, நிறைய இங்கே சொல்ல பாருங்க, அம்பரமே தண்ணீரேன்னா அவர் நிறைய உடைகளை கொடுத்துருக்காரு, தண்ணீரை கொடுத்துருக்காரு, உடல் உணவுகளை கொடுத்துருக்காரு. அப்படிப்பட்ட தான தர்மங்களை செய்தவர்னால்தான் அவருக்கு வந்து கண்ணனே பிறந்திருக்காரு. அப்போ ஒரு தாய் தந்தை எப்படி இருக்கணும், எல்லாருக்கும் ஒரு இது யசோதை எப்படி இருக்காங்கன்னா எல்லாருக்கும் ஒரு இலக்கணமாக இருக்காங்களாம் பெண்களுக்கு. அப்படி ஒரு பெண்ணாக இருந்திருக்காங்க, முன்னோடியாக இருந்திருக்காங்க. அப்போ தாய் தந்தையர்கள் வந்து எப்படின்னா, நம்ம எப்படி தாய் தந்தையர்கள் தான் அவங்கள வணங்கணுங்க. அவங்க வந்து அந்த அளவுக்கு அறிவே இல்லைல்ல, அவங்களுக்கு வந்து எங்களுக்கு எங்கள் அப்பா அம்மாக்கெல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரி நல்ல பழக்கமே இல்லைனாலுமே அவங்கள நாம் மதித்து தான் ஆக வேண்டும். அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை நாம் செய்து தான் ஆக வேண்டும். அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நாம் கொடுத்து தான் ஆக வேண்டும். ஏனென்றால் அவர்கள் இல்லாமல் நாம் இல்லை அப்படின்றத தான் இங்கே வந்து மறைமுகமாக ஆண்டாள் வந்து பாருங்க. ஃபஸ்ட்டு அப்பா அம்மாவுக்கு வணக்கம், அவங்க அப்பா அம்மாவை எழுப்பி அவங்க அண்ணனையும் எழுப்பி, ஏன்னா அண்ணனுக்கு வந்து அவ்வளோ மரியாதை கிருஷ்ணருக்கு வந்து அவங்க அண்ணன் மேலே அவ்வளோ மரியாதை, பலராமன் மேலே. பலராமரும் கிருஷ்ணர் ரொம்ப அன்பாக இருப்பார். அதனால எல்லாரையுமே நாம் வந்து யாரையுமே நாம் வந்து அவங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, எங்கள் குருநாதர் என்ன சொல்லுவாருன்னா, 70 வயசுக்கு மேலே ஆயினா அவர் படிக்கிறாரோ படிக்கலையோ, அவர் வயசுக்கு மேலே இருந்தாலே அவர் காலில் ஆசீர்வாதம் வாங்குறது நல்லதுன்னு சொல்லுவார். ஏன்னா அவர் வயது கடந்து 70 வயசு உயிரோட இருந்திருக்கிறதே பெரிய விஷயம் அந்த உலகத்தில் இருந்திருக்கிறதே. அவர் வந்து காவி வேட்டி உடைந்திருக்காரோ இல்லை வயதில் அவர் மூத்தவராக இருக்கிறதுனால அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது தவறு கிடையாதுன்னு சொல்லுவார். ஒரு பெரிய ஆள் இருக்காருன்னா பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் அவர் போய் நம்ம உடனே அணுகிறதுக்கு முன்னாடி நம்ம அவருடைய கீழே இருக்கக்கூடிய ஆஃபீஸ் பாய் இருப்பார், அவருக்கு மேலே இருக்கக்கூடிய அடுத்தது அசிஸ்டன்ட் இருப்பார். இவங்க எல்லாரையுமே நம்ம வந்து ஒரு இன்முகத்தோடு அணுகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் மேலே இருக்கிறவரை வந்து அணுகிறது வந்து ரொம்ப ஈஸி.
அவர்கிட்ட போய் பார்க்கறது, அவர் அணுகிறது ரொம்ப ஈஸி. அவர் குளிர்ந்துட்டாங்க, இவங்கெல்லாம் குளிர்ந்துட்டாங்கன்னா அவர் ஈஸியாக குளிர்ந்த வச்சிடலாம். ஏன்னா அவங்கெல்லாம் இவங்களை டெய்லியாக பார்க்குறாங்க. அப்போ அவரோட இன்ட்ராக்ட் பண்ணுறது, இவங்களை குளிர வைக்கிற மாதிரி பேசிட்டோம்னா அவங்கள குளிர வைக்கிறது ரொம்ப ஈஸி. இங்கே இந்த டெக்னிக்கையும் சொல்லித்தராங்க நமக்கு ஆண்டாள். என்ன சொல்லித்தராங்கன்னா, ஒரு பெரிய மனிதனை போய் நீங்கள் சந்திக்கும் போது அவர்கள் கீழே இருக்கவங்களெல்லாம் நம்ம துச்சமாக நிறுத்தக்கூடாது. இது வந்து ராவணன் பண்ணுறான். ராவணன் என்ன பண்ணுறான்னா, சிவபெருமான் கிட்ட தவம் பண்ணிட்டு போகிற வழியில் நந்தியை பார்க்குறான். நந்தி வந்து சாதாரண ஆள் கிடையாதுங்க, அவர் ஒரு பெரிய ரிஷி. அவர் வந்து என்ன பண்ணுறான்னா, அவர் வந்து அவமானப்படுத்திட்டு போகிறான். அப்போ என்ன விஷயம்னா, நாம் வந்து ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய மனிதரை நாம் பார்க்க போகிறோம், இல்லை ஒரு மனிதர்கிட்ட இருந்து நம்ம காரியம் ஆகணும்னா நாம் அவரை சுற்றி இருக்கவர்களையும் நாம் மதிக்க வேண்டும், அவர்களையும் நாம் வணக்கம் செலுத்த வேண்டும், அவர்களிடையும் அன்பாக இருக்க வேண்டும்ன்றதை இங்கே ஆண்டாள் நமக்கு மறைமுகமாக சொல்லித்தரா. இந்த பாடல் வந்து பார்க்கறதுக்கு என்னங்க ஒன்றுமே இல்லை, இதில் எதுக்குங்க எல்லாரையும் எழுப்புறாங்க, இறைவனை எதுக்குங்க எழுப்புறாங்க? அப்படி இல்லைங்க, இறை தத்துவத்தை நமக்குள் எழுப்ப வேண்டும். அதுதான் இங்கே பாடல். நமக்குள் எல்லாரையும் நாம் இறைவனாய் காண வேண்டும், எல்லாருக்குள்ளேயும் நாம் இறை தத்துவத்தை எழுப்ப வேண்டும், நமக்குள்ளும் இறை தத்துவம் எழும்ப வேண்டும் அப்படின்றது தான் இங்கே ஒரு விஷயம். நம்மளுடைய மைண்டை ப்ராட் ஆக்குறதுக்கு, நம்மளுடைய பெர்செப்ஷனை ப்ராட் ஆக்குறதுக்கு அதுதான் இங்கே விஷயம். புரியுதா இல்லைங்களா? இப்போ யசோதை நந்தகோபன் வந்து தாய் தந்தையராக இருந்தாலும், அவங்க சாதா ஒரு மானிட பிறவியாக இருந்தாலுமே அவங்களையும் ஏன் அவங்க திருப்ப எழுப்புறாங்கன்னா, இறைவன் வந்து அவங்க எல்லார்கிட்டையும் அன்பு வைத்திருக்கிறார். அதுவும் அவங்க தாய் தந்தையும் அவர் மேலே அவருக்கு அளப்பரியா மரியாதை இருக்கும், அவங்க அண்ணனுக்கும் அவர் மரியாதை இருக்கும். அவர்களை எல்லாம் நாம் வணங்குவதால் இறைவன் நம்மிடம், அவங்க பக்தருக்காக தான் இறைவன் வருகிறார், பக்தருக்காக தான் இறைவனே இருக்கிறார். அதனால் பக்தர்களை நாம் வழிபட்டால் இறைவன் இன்னும் குளிர்ந்து செல்வான், குளிர்வான் அப்படின்றது தான். அதனால தான் நீங்கள் வந்து இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரதோஷம் வழிபாடு அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நந்திக்கு தான் அதிகமாக செய்ய இதுவே அபிஷேகமே. எதனாலன்னா இறைவன் வந்து தன்னுடைய பக்தனுக்காக தான் இறைவன் காத்துக்கிட்டு இருக்கான் செய்யறதுக்கு. இறைவனுக்கு ஒன்றுமே தேவையே இல்லை. இப்போ வந்து நான் பாற்கடலை கடையும் போது பார்த்தீங்கன்னா விஷம் வெளில வருது. அந்த விஷம் வெளில வரும்போது அசுரர்களும் இருக்காங்க, இவங்களும் இருக்காங்க, தேவர்களும் இருக்காங்க. சரி, இறைவன் வந்து விட்டுறலாமே விஷத்தை வந்து அசுரர்கள் குடிக்கட்டும் இவங்க. ஆனால் இறைவன் என்ன பண்றார், தான் படைக்கப்பட்ட ஜீவராசிகள் யாரும் துன்புறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இறைவனுக்கு தெரியும் தன்னை அந்த விஷம் எதுவும் பண்ண முடியாதுன்ட்டு. ஆனால் இறைவன் அதை எடுக்கும் போது அம்பாள் வந்து தடுக்கிறார். அம்பாள் வரணும்னா இறைவன் அந்த விஷத்தை கையில் எடுக்கலைன்னா வரமாட்டார். அம்பாள் தான் இந்த லீலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்றது தெரியும் சிவனுக்கு. அவரை ஒன்றும் பண்ண முடியாதுன்றதும் தெரியும். ஆனாலும் அதை எடுத்து பருகுவது போல் போனதுக்கு அப்புறம் அதை அம்பாள் ஏன் தடுக்கிறான்னா, அம்பாள் செய்யக்கூடிய லீலைகள் தான் இதெல்லாமே அப்படின்றது, இன்பமும் துன்பமும் அப்படின்றத காட்டுறதுக்கு அம்பாள் வெளியே வரணும்னா அங்கே சிவன் வந்து அந்த செயலை செய்து இருக்க வேண்டும். அந்த மாதிரி இவர்களுடைய கம்சன், நந்தகோபன், யசோதை இவங்க எல்லாரும் கஷ்ட நஷ்டங்களை எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் பல தவங்கள் செய்து அவங்கள் வந்து இருந்ததுனால்தான் நாம் இறைவன் கிருஷ்ணர்ன்ற ஒரு அவதாரம் நமக்கு முன்னாடி வந்தது. ஆனால் கிருஷ்ணர் தான் எல்லா லீலையும் நடத்துறார். அந்த அவதாரம் வந்து வெளில வரணும்னா அந்த செயல் நடந்திருந்தால் தான் இந்த மாதிரி ஒரு கெட்டவன், இந்த மாதிரி ஒரு தபஸ்வி, ஒரு சாதுக்கள் இவங்கெல்லாம் இருந்தால் தான் அந்த ஒரு செயல் வருது. இறை தத்துவம் நமக்கு ஸ்தூலமாக வெளிப்படுறதுக்கு இவங்க காரணமாக இருந்ததுனால அவங்கள நாம் கண்டிப்பாக வெளிப்பட்டு தான் ஆகணும். அதே போல் நாம் தம் தாய் தந்தையர்கள், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய உறவினர்கள் எல்லாரையும் நாம் மதிக்கணும் அப்படின்றதையும் இங்கே வந்து உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருமே நாம் மதித்து நடக்க வேண்டும் அப்படின்றதையும் இங்கே மறைமுகமாக இன்னொரு ஆழமான கருத்து இருக்குது. இந்த அம்பரம்ன்றதுடைய பொருள் என்னன்னா, அம்பரம்னா என்னன்னா உடைன்னு அர்த்தம். இங்கே அம்பரத்தை கிழித்து ஓங்கி உலகளந்தன்றதையும் கிருஷ்ணர் சொல்றாங்க. கிருஷ்ணர் வந்து ஒரு வடிவத்துக்குள்ள உட்பட்டவர் கிடையாது. அந்த வடிவத்துக்குள்ள உட்படாதவர் தாய் தந்தையருக்குள்ள வடிவத்துக்குள்ள யசோதை தாய் தந்தைக்குள்ள அண்ணன்ற உறவுக்குள்ள வந்தாரு. அப்படிப்பட்ட அந்த இறைவனை நாம் தியானிக்கணும். அவனை நாம் புரிந்து கொண்டால் நாம் வாழ்க்கையில் எப்போதும் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்றதான் இந்த பாடலோட கருத்துங்க. திருப்பாவை பாசுரம் 18வது. உந்து மத களிற்றன் ஓடாத தோல்வழியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தன கான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின கான் பந்தார் வீரலி உண்மை துணன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வலை ஒலிப்ப வந்து தீரவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் வந்து தீரவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். அதாவது இந்த பாடலில் பார்த்தீங்கன்னா, போன பாடலில் வந்து தாய் தந்தையர்களை வந்து திருப்பள்ளி எழுச்சி பாடுறாங்க, தாய்ப்பள்ளியே எழுந்துக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க கண்ணனோட தாய் தந்தையரை, நந்தகோபன் அப்புறம் யசோதையை, அதுக்கப்புறம் அண்ணனையும் எழுப்புறாங்க. இந்த வாட்டி யாருன்னா, ஆக்சுவலாக சொல்லணும்னா இதில் ஒரு அழகிய ரகசியம் இருக்குங்க. வேற யாரும் இல்லை, இந்த லக்ஷ்மி, ஆண்டாள், சீதா, ராதே இவங்க எல்லாரும் ஒன்று தான். இங்கே வந்து நப்பின்னாய்ன்னு சொல்கிறாங்க. நப்பின்னாய்ன்றது வந்து அந்த நப்பின்னாய்ன்றது வந்து இங்கே கண்ணனுடைய மனைவி அப்படின்ற ஒரு பாவத்தில் வந்து கண்ணனின் மனைவியை வந்து எழுப்புற மாதிரி இருக்குது. அந்த மனைவி யாராக இருக்க முடியும்? லக்ஷ்மியாக தான் இருக்க முடியும். அந்த லக்ஷ்மியோட அவதாரமாக வந்திருக்கிறது யார்? ஆண்டாள் தான். ஆண்டாள் தன்னையே இங்கே வர்ணிக்கிற மாதிரியும் இருக்கிறது. அதே நேரத்தில் நாம் லக்ஷ்மியின் அருளை பெற்றால்தான் இறைவனையும் நாம் வந்து, அதாவது என்னன்னா தாயாருடைய அருள் பெற்றால்தான் நாம் வந்து இறைவன் அருளையும் நாம் பெற முடியும். அதாவது இப்போ ஒரு விஷயம் எப்படி சொல்றதுன்னா, பார்வதி தேவி இருக்காங்க. பார்வதி தேவி வந்து சிவனை வந்து எப்பயுமே வந்து தவம் பண்ணிக்கிட்டே இருக்காங்களாம். எப்பயுமே சிவனை நோக்கி தவம் பண்ணிக்கிட்டே இருக்காங்களாம். இது வந்து கன்னியாகுமரியில் வந்து நமக்கு வந்து அங்கே பாதுகை இருக்குது, பார்வதியோட பாதுகை இருக்குது. அங்கே தான் போய் விவேகானந்தர் தவம் பண்ணுறார்.
எதற்காகனா இங்கே எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இறைவனுடைய துணைவி வந்து இறைவனை முன்னிறுத்தணுன்றது தான் அவங்களுடைய குறிக்கோளாக இருக்கணும், குறிக்கோளாக இருக்கும். லக்ஷ்மிக்கு வந்து எப்பயுமே என்ன விஷயம்னா, லக்ஷ்மி கடாட்சம் வந்து ராவணனுக்கு இருந்தது. ஆனால் லக்ஷ்மி கடாட்சத்தை பிடுங்கினதும் அதே சீதை தான். எப்போனா நாம கிட்ட லக்ஷ்மி கடாட்சம் எப்போ வரும்னா, நாம் இறை தத்துவத்தை நாம் முதல்ல வந்து அது வந்து முதல்ல நாம் அதோட லயமாகும் போது லக்ஷ்மி கடாட்சம் தானாக வருது. ஆனாலும் அந்த லக்ஷ்மி கடாட்சத்தை தக்க வைக்கணும்னா நாம் இன்னும் இறை தத்துவத்தில் ஆழ்ந்து போக வேண்டியதாக இருக்குது. எங்கே ஒரு சின்ன சரிவு போதும் லக்ஷ்மி கடாட்சத்துலேருந்து நழுவுறதுக்கு. அப்போ இங்கே என்ன ஆகுதுன்னா, இறைவனும் இறைவியும் சேர்ந்து தான் இந்த உலகம் என்ற லீலையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நாம் இறைவியை வந்து நாம் வந்து பிடித்து கொண்டோம் என்றால் அது வந்து என்ன ஆகும்னா, அந்த தாய் நம்மளை இறைவனிடம் சேர்ப்பதற்கு நமக்கு உறுதுணையாக இருக்கிறாள். இந்த இறைவின்றதை வந்து இயற்கைன்னு சொல்லலாம், இல்லை ஜோதின்னு சொல்லலாம், இல்லை லக்ஷ்மி சொல்லலாம், பார்வதி சொல்லலாம், சரஸ்வதி சொல்லலாம், எப்படி வேணால் சொல்லலாம். ஆனால் இந்த இரண்டு தத்துவமும் லயமாக சேர்ந்துதான் ஆதியான சிவனும் ஜோதியான சக்தியும் சொல்றார் பாரதியார் சொல்றார். இது ரெண்டும் லயமாக இருந்து தான் இறை இந்த உலகம்ன்ற ஒரு அழகான விஷயத்தை நடத்தி கொண்டிருக்கிறது, வர்ண ஜாலங்களை படைத்து கொண்டிருக்கிறது. இதில் நாம் ஒரு தத்துவத்தை விட்டு ஒரு தத்துவத்தை மட்டும் நாம் பிடித்து கொள்ள முடியாது. இரண்டும் ஒன்றாக தான் இருக்கும், ஒன்று வேற வேறு பரிமாணங்களில் வேறு வேறு போல் இருக்கிறது. அப்போ என்ன விஷயம்னா, இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தன்னையே வர்ணிக்கிற மாதிரி அழகான கூந்தல் உடையவளே, உன் அழகான நர்மங்களை உடைய கூந்தல் உடையவளே நப்பெண்ணாய், நீ வந்து கண்ணனை வந்து எப்படிப்பட்ட மருமகள் நீ, யாருக்கு மருமகள், அந்த கம்பீரமான நந்தகோபனோட மருமகள் நீ. அது மட்டும் இல்லை, சாதாரண ஆளா இந்த படுத்துட்டு இருக்க உன்னுடைய கணவனும் சாதாரண ஆள் கிடையாது, அப்படிப்பட்ட ஆளுன்றதை வந்து சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, யார் சொல்ல முடியும், இதையெல்லாம் அறிந்தவர் தான் சொல்ல முடியும். அந்த ஆண்டாள் வந்து லக்ஷ்மியோட அவதாரமாக இருக்குன்னா கண்டிப்பாக லக்ஷ்மிக்கு தான் பெருமாளை பற்றி நல்லா தெரியும். அவள் தான் வந்து பக்தனுக்கு வந்து பெருமாளுடைய பெருமையை சொல்ல முடியும். புரியுதா இல்லைங்களா? ஆண்டாள் வந்து தான் லக்ஷ்மியன தான் தன்னையே வர்ணிக்கிற போது மாதிரியும் சொல்லிக்கலாம், இல்லை இறைவனுடைய மனைவியாகிய நப்பின்னை அப்படின்றவங்களையும் சொல்லலாம் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இறைவன் வந்து அவர் வந்து 7 இங்கே என்ன பண்ணுறாருன்னா 7 எருதுகளை ஜெயிச்சு தான் அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணுவது போல் மணப்பது போல் இங்கே காட்டப்படுகிறது. எப்படிப்பட்ட வீரமிக்கவர்ன்றதையும் இங்கே காட்டுறாங்க. கண்ணன் எப்படிப்பட்ட வீர, அதாவது இங்கே இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்கே ஒரு கணவன் வந்து எப்படி இருக்கணும், வீரமாக இருக்கணும் அப்படின்றதையும் இங்கே வலியுறுத்துறாங்க. ஒரு பெண் அந்த காலத்துலலாம் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணணும்னா கணவன் வந்து ஒரு கல்லை தூக்கி போடணும் அப்படின்னு வச்சுருப்பாங்க, ஒரு மாடை அடக்கணும்னு வச்சுருப்பாங்க. இங்கே நந்தகோபாலனும் வீரமிக்கவர், அவர் பையன் அதுக்கு அதை சொல்லவே தேவையில்ல, அதற்கு மேலே அவர் பயங்கரமான வீராதி வீரனாக இருக்கார் தான் ரெண்டு பேருமே. அப்போது ஒரு கணவன்றவன் ஒரு ஒரு இளைஞன் எப்படி இருக்கணும், ஒரு இளைஞி எப்படி இருக்கணும். அதாவது ஒரு பெண் வந்து இவ பார்த்தீங்கன்னா ரொம்பவும் நல்லா பெண்மையோடு இருக்காளாம். இப்போ இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பெண்மைன்றதே பார்க்க முடியாது, ஆம்பளை மாதிரி நடந்துப்பாங்க பெண்கள்.
பார்த்தீங்கன்னா யூனிசெக்ஸ் ஜிம்னு சொல்லுவாங்க, ஆண்கள் பெண்கள் எல்லாம் சேர்ந்து ஒரே இடத்துல இருக்கிறது. இந்த மாதிரி வந்து இதெல்லாம் நம்மளுடைய ட்ரெடிஷனில் கிடையாது. ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு இருக்கும். ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு யாரும் ஒன்றா, ஏன்னா படத்தில் எல்லாரும் காட்டுறதுனால அவங்களும் அவங்க இஷ்டத்துக்கு இருக்கிறாங்க. அப்போது நாம் எதை நாம் எப்படி பிரதிபலிக்கிறோமோ அப்படி தான் நம்மளுடைய கலாச்சாரங்களும் இருக்கும். அதனால் இவங்க வந்து எப்படிப்பட்டாங்கன்னா பெண்மையில் ஒரு பெண்மைக்கு உதாரணமாக இருக்காங்களாம். அவங்களுடைய நடை, உடை, பாவனை அப்படின்றதெல்லாம் இங்கே வர்ணிக்கிறது. அதனால் வந்து என்னென்னா ஒரு ஆண் எப்படி இருக்கணும், ஒரு பெண் எப்படி இருக்கணும் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இங்கே வந்து தன்னுடைய லக்ஷ்மியோடைய கடாட்சம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. லக்ஷ்மி எப்படிப்பட்டவள்ன்றதையும் தன்னை தான் வர்ணிப்பது போலும் இறைவனுடைய துணையாகிய நப்பின்னையை வர்ணிப்பது போலும் இது இரண்டாகவும் நாம் பார்க்கலாம். இதுதான் இந்த பாடலுடைய சாரம். இது வந்து சொல்கிறது வந்து விஷயம் என்னன்னா, நாம் எல்லோரும் ஜீவர்கள். இறைவன்றது வந்து எல்லாம் தெரிந்தவன், அவன் வாலறிவன். நாம் எல்லோரும் அவனுடைய ஜீவர்கள், அவனால் படைக்கப்பட்டவர்கள். அவனை நாம் அவனுடைய முழு பிரவாகத்தை அவன் அருகே இருக்கக்கூடியவர் தான் சொல்ல முடியும். அதை தான் வந்து அங்கே வந்து வர்ணிக்கிறது போல் இங்கே லக்ஷ்மியை வர்ணிப்பது போல் நப்பின்னையை வர்ணிப்பது போல் இருக்கிறது. ஆனால் ஜீவர்களை அடைவதற்கு லக்ஷ்மி வந்து அதுக்கு உறுதுணையாக இருக்கா. பார்வதி வந்து முக பஞ்சதசின்னு ஒரு நூல் இருக்கு. அங்கே வந்து பார்வதி வந்து சிவனை நோக்கி சிவனை அடைவதற்காக தான் இந்த லீலை தன் அழகான தோற்றத்தை வைத்திருக்கிறாள். காமனை தன் வசத்தில் வைத்திருப்பதற்கு காரணம் என்னன்னா, சிவனை மக்களுக்கு ஜீவர்களுக்கு அடைவதற்கு உதவுவதற்காக தான்ன்ற மாதிரி அந்த நூலில் இருக்கு. முகக்கவின்னு ஒருத்தர் எழுதியிருக்கார், மூக்கக்கவி. அவர் வந்து பேச்சு இல்லை அவருக்கு பிறவிலே, ஆனால் அவர் இறைவனை நோக்கி பாடும்போது அவருக்கு பேச்சு வருது. இது எதற்காக சொல்கிறோம்னா, சீதை, பார்வதி, இந்த உலகம் எல்லாமே எதற்காகனா, யாரை குளோரிஃபை பண்ணுறதுக்காகனா, இறைவனை குளோரிஃபை பண்ணுறதுக்காக தான் இந்த படைப்பு. நம்மளுடைய அழகு, திறமை எல்லாமே இறைவனை நாம் வந்து இறை தத்துவத்தை வெளிப்படுத்துறதுக்காக தான். இது அழகாக விவேகானந்தர் சொல்வார், each soul is potentially divine, the goal is to manifest this டிவினிட்டின்னு. எல்லார்கிட்டையும் தெய்வீகம் இருக்கிறது. அதனால் அந்த தெய்வீகத்தை வெளிப்படுத்துவதுதான் நம்மளுடைய கடமை, நம்மளுடைய செயல். அதை வெளிப்படுத்துவதற்கு நமக்கு உதவியாக ஏதுவாக இருப்பது தான் இங்கே நமக்கு நம்மளுடைய தாயார் நப்பின்னை, இல்லை லக்ஷ்மி சொல்லலாம், ஆண்டாள் சொல்லலாம், எப்படி வேணால் சொல்லலாம். மேலும் விஷயங்களை நாம் அடுத்த பாடல்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். திருவாடிபுரத்து ஜெகத்துதித்தால் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே, 143 வாழியே, உயர் அரங்கற்கே கன்னி உகந்தளித்தால் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடி வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே.